உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
விஜய் அரசியலுக்கு வந்ததை வரவேற்கிறேன் அமைச்சர் அன்பில் மகேஷ். திருச்சி தேசிய கல்லூரியில் வருகின்ற 7ஆம் தேதி தொடங்கி 11ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து விளையாட்டு வீரர்கள் பங்கேற்கும் ICRS எனப்படும் பன்னாட்டு கருத்தரங்கம் தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பன்னாட்டு கருத்தரங்கில் 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து சிறந்த விளையாட்டு வல்லுநர்கள் மற்றும் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் இருந்து உடற்கல்வியியல் அறிஞர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் பங்கேற்று கருத்தரங்கை வழங்க உள்ளனர். அதில் என்னுடைய முனைவர் பட்டம் தொடர்பான ஆய்வுக் கட்டுரையும் சமர்ப்பிக்க உள்ளேன். மேலும் தமிழகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய விளையாட்டு வீரர்களையும் சிறப்பிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கேலோ இந்தியா, செஸ் ஒலிம்பியாட் போன்று இந்த கருத்தரங்கம் 50க்கும் மேற்பட்ட நாடுகள் பங்கேற்று சிறப்பிக்கும் ஒன்றாக இருக்கும். இதனை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார் என்றார்.
முதலினுடைய வணக்கங்கள். International Congress on Renaissance in Sports ICRS, இது நம்முடைய விளையாட்டுத்துறைக்கான ஒரு பன்னாட்டு கருத்தரங்கம். ஆல்மோஸ்ட் ஒரு 4 முறை நடத்தி இதை 5வது முறையாகவும் நம்முடைய நேஷ்னல் கல்லூரியில் வந்து நாங்கள் நடத்த இருக்கின்றோம். இந்த முறை இந்த ICRS உடைய சேர்மனாக நான் பொறுப்பேற்று இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு 50க்கும் மேற்பட்டிருக்கின்ற இன்டர்நேஷ்னல் கண்ட்ரீஸ்லேருந்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக அதை ரெப்ரசன்ட் பண்ணி அங்கே யார் யாரெல்லாம் சாதித்திருக்கிறார்கள், அங்கே யார் யாரெல்லாம் இதற்கான ஆளுமையாக இருக்கிறார்கள், அங்கே யார் யாரெல்லாம் இதற்கான ஒரு டைரக்டர்ஸாக இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் இங்கே அழைத்து ஒரு கருத்தரங்கம் 7ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு அது 10ஆம் தேதி வரை நடைபெற இருக்கின்றது. 7ஆம் தேதி அன்று நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த ICRS கருத்தரங்கத்தை தொடங்கி வைக்கின்றார். அதில் நம்மளுடைய மாஸ் மினிஸ்டர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்கள் அதில் கலந்து கொள்கிறார்கள். மாலை இது ஒரு 6 மணி அளவில் நம்முடைய நேஷனல் கல்லூரியில் தொடர்ந்திருக்கின்றது. இந்த 4 நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான, உதாரணத்துக்கு ஒரு நாள் ஜெர்மனிய நாட்டினுடைய தலைமை தூதரக அதிகாரி கலந்து கொள்கிறார். ஒரு நாள் முழுவதும் கருத்தரங்கம், இன்டர்நேஷ்னல் லெவலில் ஆளுமைகள் வந்திருக்கின்றவர்கள் கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கம் என்பது ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு விளையாட்டு என்று வரும்பொழுது அதில் இருக்கின்ற சவால்கள் என்னென்ன, அதில் நாம் எப்படியெல்லாம் சாதிக்கலாம், அதில் இருக்கின்ற மற்ற என்னென்ன இதை டெக்னாலஜியை நம்ம உள்ளே புகுத்தலாம் என்கிற அளவிற்கு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இங்கே அவங்க பகிர்ந்துக்க போகிறார்கள். ஸோ இதை நம்மளுடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற நம்முடைய குறிப்பாக நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை என்று வரும்போது நம்மளுடைய ஃபிசிக்கல் எஜுகேட்டர்ஸ் இருக்கிறாங்க, பிடி மாஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. பிடி மாஸ்டர்ஸுங்கிறது கிராம பகுதி இருப்பாங்க, நகரப்பகுதி. ஆனால் ஏதாச்சும் ஒரு பிடி மாஸ்டர்ஸ் ஒரு நல்ல ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க, நாங்கள் இப்படிலாம் சாதித்து காட்டியிருக்கோம்னு. ஸோ அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பாக ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்து இந்த 50 கண்ட்ரீஸ் பீப்புளுக்கு முன்னாடி யாராச்சும் ஒருவரை நாங்கள் செலக்ட் பண்ணி அவங்களையும் நாங்கள் பேச வைக்கலான் இருக்கின்றோம். நாங்கள் இது 50 கண்ட்ரிகள் கலந்து கொள்வது மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற ஃபிசிக்கல் எஜுகேட்டர்ஸ், அங்கே இருக்கின்ற டீச்சர்ஸ், அங்கே இருக்கின்ற ஸ்டாஃப்ஸ், அங்கே இருக்கிற ஸ்போர்ட்ஸ் பர்சன், இவர்களையும் நாங்கள் இதுக்கு அழைத்திருக்கிறோம். குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற அச்சீவர்ஸ், யார் யாரெல்லாம் ஸ்டேட் லெவலில், ஒரு நேஷனல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் அச்சீவ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டை, அந்த ஸ்டூடெண்ட்ஸோட லிஸ்ட்டை நாங்கள் எடுத்திருக்கோம். அவர்களையும் நாங்கள் கௌரவப்படுத்த வேண்டும் என்கின்ற ஆசை. அந்த குழந்தைங்களும் இங்கே கலந்து கொள்ளும்போது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் எப்படி தயார்படுத்தி கொண்டோம், நாங்கள் எப்படி வெற்றி பெற்றோம் என்று சொல்லும் பொழுது இது மற்ற குழந்தைகளுக்கு, நம்முடைய குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு இது மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும் என்கிற வகையில் அவர்களையும் நாங்கள் அழைத்திருக்கின்றோம். ஸோ இந்த 4 நாட்கள் இது ஒன் ஆஃப் அ கைண்டாக உங்களுக்கே தெரியும் எப்படி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு செஸ் ஒலிம்பியாட் அப்படிங்கிறத நம்ம நடத்தி காமிச்சோமோ இன்டர்நேஷ்னல் லெவலில். அதை தொடர்ந்து எப்படி இன்றைக்கி நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருடைய முயற்சியோடு இன்றைக்கி நம்முடைய இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமரை அழைத்து கேலோ இந்தியா நம்முடைய வெரி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய தமிழ்நாட்டில் நடக்க வைத்து முதல் 3 இடத்துல நம்மளோட பிள்ளைங்க சாதிச்சிருக்கிறார்களோ. ஸோ இந்த மாதிரி அவருடைய எண்ணம், நம்முடைய ஹானரபிள் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டருடைய எண்ணம் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இதை விளையாட்டினுடைய தலைநகரமாக மாற்றி காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை இருக்கின்றது. ஸோ அதற்கு வலு சேர்க்கின்ற விதமாக இது போன்று நாங்கள் நடத்துகிறோம்னு சொல்லும்போது உடனடியாக நீங்கள் நடத்துங்கள், ஸ்போர்ட்ஸ் அஸ் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக நானே வந்து அதை தொடங்கி வைக்கிறேன் என்று சொன்ன அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 4 நாட்கள் குறிப்பாக 7ஆம் தேதி தொடங்கியதிலிருந்து 10ஆம் தேதி முடிவடைகிற வரைக்கும் நம்முடைய பகுதியை சார்ந்திருக்கின்ற பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் எப்படிப்பட்ட முன்னெடுப்பை நாம் எடுத்திருக்கின்றோம் என்பதையும் இது தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் அதை கொண்டு செல்கின்ற. ஏன்னா not only நீங்கள் வந்து மீடியா பத்திரிகைகள் மட்டும் இல்லை, உங்களுக்கென்று தனியாக யூடியூப் சேனல்ஸும் வச்சுருக்கிறீங்க. இதில் அதை நீங்கள் ஒளிபரப்புகின்ற அந்த நிகழ்ச்சியை நீங்கள் தயவு செய்து நீங்கள் முழுமையாக அதில் நீங்கள் பங்கு பெற வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் ஏன்னா இப்போ நான் வந்து நேஷனல் கல்லூரி மூலமாக PhD பண்ணிகிட்ருக்கேன். நான் அது ஸ்போர்ட்ஸில் தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். அடுத்த ஆண்டு அக்டோபர் நவம்பர் போல் நான் அதை நிறைவு செய்கின்றேன். மோஸ்ட்லி பை டிசம்பர் மாதம் எனக்கு அதுக்கான அந்த வைவாலாம் வந்துடும். அது முடிந்தது பிறகு அந்த முனைவர் பட்டம் பெற வேண்டும் என்ற ஆசை. முனைவர் பட்டம் என்பது பட்டத்திற்காக மட்டுமல்ல, இதிலிருந்து நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு நான் என்ன கற்றுக்கொண்டேன், ஏன்னா நாங்கள் ஒரு 60 ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு தான் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கணும் என்பதை நானும் 9ஆம் தேதி அன்றைக்கு இதே கருத்தரங்கத்தில் என்னுடைய பேப்பர் ப்ரெசன்டேஷன்ஸையும் எல்லாத்துக்கும் முன்பும் நான் வைத்திருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இந்த ஒன் ஆஃப் அ கைண்ட் இந்த நிகழ்ச்சியை மக்களிடம் நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். 2 நாட்களுக்கு முன்பு நம்ம 2 அமைச்சர்களுக்கும் நாங்கள் இன்விடேஷன் நாங்கள் கொடுத்துட்டோம். ஸோ 7ஆம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கின்றதுக்கு உங்களுடைய முழு ஆதரவை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா என்ன தலைப்புல முனைவர் பட்டம்
தீசிஸ் வந்து நம்ம ஸ்போர்ட்ஸில் வந்து இப்போ குழந்தைங்களுக்கு மெஷின் லேர்னிங் எப்படி அவங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி எப்படி நம்ம மேம்படுத்தலாம், மைதானமும் ஒரு வகுப்பறை தான் என்கிற வகையில் அந்த குழந்தைங்களுக்கு வந்து வெறும்னா படிப்பு படிப்பு படிப்புன்னு மட்டும் அந்த அழுத்தத்தை கொடுக்காமல் அந்த குழந்தைங்களுக்கு வந்து தன்னால் சாதிக்க முடியும், படிப்பை தாண்டி விளையாட்டினால் சாதிக்க முடியும், என்னோட நாட்டுக்கு பெருமை தேடி தர முடியும் என்கிற குழந்தைங்களுக்கு இருக்கின்ற பேரியர்ஸ் என்ன, டொமஸ்டிக் லெவலில் அவங்க வீட்டில் இருக்கிற இஷ்யூஸ் என்ன, அந்த குழந்தைங்க கிளாஸ் ரூம்ஸில் இருக்கும்போது அவங்களுக்கு இருக்கின்ற மன அழுத்தம் என்ன, ஆனால் விளையாட்டு என்று வரும்பொழுது அதெல்லாம் கடந்து அந்த குழந்தைங்க சாதிப்பது எப்படி. ஸோ இப்படி வரும்போது அந்த கிரவுண்டையும் ஒரு வகுப்பறையாக கருதி அந்த குழந்தைங்களுக்கான அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை எப்படி மேம்படுத்துறது, ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எப்படி கொண்டு வரலாம், கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் எப்படி நம்ம வந்து கொண்டு வரலாம், ஒரு டீமை லீட் பண்ணி நடத்தும் பொழுது ஒரு தலைவனாக தான் தென்படும் பொழுது வெற்றி என்று வரும்பொழுது ஒட்டுமொத்த டீமுக்கும் கொடுத்துட்டு தோல்வி என்று வரும்போது முழு பொறுப்பையும் தானே ஏற்றுக்கொண்டு அதை மீண்டும் அவன் எப்படி வெற்றி. ஸோ சைக்காலஜிக்கலாக அந்த குழந்தைங்களை நான் வந்து எப்படி பண்ணலாம், இதுக்கு நம்ம மிஷின் லேர்னிங் ஒவ்வொன்றையும் நாங்கள் இப்போ இந்த 60 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலே நான் அவங்களோட நான் பயணிச்சிட்டேன். நான் இன்னும் ஒரு அடுத்த ஆண்டுக்குள்ளார அதுக்கான அந்த ரிப்போர்ட்டை என்னோடய ப்ரெசன்டேஷன் நீங்கள் கொடுக்க வரும்போது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு முழுமையாக தெரியும்.
சார், இந்த 50 நாடுகள் சொன்னீங்க, எதாவது சார் சொல்ல முடியுமா?
ஜென்ரலாக நம்ம ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய யூரோப்பியன் கண்ட்ரீஸ், அமெரிக்கன் கண்ட்ரீஸ் வந்து எல்லாருமே நான் உங்களுக்கு என்ன லிஸ்ட்டே நான் உங்களுக்கு தர சொல்கிறேன். அதே நீங்கள் சொல்லுங்கள் எந்தெந்த கண்ட்ரீஸ் வருதுங்கிறதையும் நீங்கள் அதில் மென்ஷன் பண்ண. ஈவன் உக்ரைன்லேருந்து கூட நம்ம வந்து அழைத்திருக்கிறோம், கண்டிப்பாக அவர்களும் வரேன் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான எல்லா கண்ட்ரிஸ் லிஸ்ட்டும் உங்களுக்கு நான் தர சொல்கிறேன்.
ஆனா இப்ப நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அவரை பொறுத்த வரைக்கும் நானும் சரி அல்லது நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் மூலமாக எங்களுக்கு கிடைத்த ஒரு அருமையான அண்ணன் என்று தான் சொல்வேன். பல முறைகளில் நாங்கள் நேரடியாக பேசும் பொழுதும் அவர் அந்த அன்பொழுக பேசக்கூடியவர் தான். நீங்கள் நடிகராக பார்க்குறீங்க, நீங்கள் கட்சியோட தலைவராக பார்க்க, நாங்கள் என்றைக்குமே எங்களுடைய அண்ணனாக நாங்கள் பார்க்கின்றோம். அவரும் மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கார். நேற்றே எங்களுடைய மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் வந்து மாண்புமிகு அமைச்சர் இளைஞரணி செயலாளர் சொல்லியிருக்கார், அவருடைய மக்கள் பணி சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள் என்று சொல்லி அந்த வாழ்த்துக்களோடு என்னுடைய வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்கிறேன்.
ஆனா கடந்த முறை வந்து கட்சி ஆரம்பிச்ச விஜயகாந்த் கூட முற்போக்கு அவர் திராவிடங்கிற வார்த்தையை சேர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த திராவிடங்கிற வார்த்தை அதுல மிஸ் ஆயிருக்கு அவர் கட்சியில. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கட்சியை ஆரம்பிக்கிறது வந்து அவங்களுடைய சொந்த விருப்புகள். யார் வேண்டாலும் ஜனநாயக நாட்டில் கட்சி ஆரம்பிக்கலாம். கட்சி பெயர் வைப்பதும் அது அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய கொள்கையெல்லாம் வரும்பொழுது தான் அது எந்த அர்த்தத்துக்கு கட்சி ஆரம்பிக்கிறார் என்பது நமக்கு தெரியும்.
நேற்று தொகுதி பங்கீடு குறித்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. திருச்சி தொகுதி இந்த முறையும் காங்கிரஸ் கிடைக்குமா இல்ல திமுக போட்டியிட
மதிமுக.
இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க, இளைஞரணி மாநாட்டில் பேசும்போது சொன்னது ஒன்றே ஒன்று தான், இவருக்கு சீட்டு கொடு, அவருக்கு சீட்டு கொடு, இந்த கூட்டணிக்கு சீட்டு கொடுன்னு நீங்கள் யாரும் சொல்லக்கூடாது. நான் கொடுக்கக்கூடிய வேட்பாளர் அது வெற்றி வேட்பாளர், உங்கள் அனைவருக்குமே பிடித்த வேட்பாளர் தான் நான் வழங்குவேன். அதனால் என்கிட்ட யாருமே வந்து இந்த தொகுதி அவருக்கு கூட வேட்பாளர் இவரை கூடன்னு சொல்லிட்டு யாரும் வரக்கூடாது. நான் என்ன முடிவு எடுக்கின்றேன்னா நிற்பது முத்தமிழ் கலைஞர்ன்ற வகையில் நீங்கள் உழைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆனா திமுக தான் திரும்ப போட்டியிடணும்னு சொல்லி உங்க கட்சிக்காரங்க வலியுறுத்துறாங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்லை, எல்லாருமே அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கிற கட்சிக்காரர்களால் எல்லாருமே சொல்வது என்றைக்குமே நாங்கள் எப்படி எங்கள் கட்சியை விட்டு கொடுப்போம், முதல்ல எங்கள் கட்சிக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம் நாங்கள். பட் எது எப்படியா இருந்தாலும் டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது வந்து கட்சியோட தலைவர் அவர்கள் தாங்க.
சார், கேரளா வந்து சிறப்பாக நடந்தது.
ஆனா உங்களுடைய அடுத்த கட்ட தலைவர்
இப்போ மகாராஷ்டிரா கவர்மெண்ட் என்னன்னா வேலைவாய்ப்புல முன்னுரிமை தராங்க. அந்த மாதிரி தமிழகத்திலையும் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் கன்சிடர்.
இல்லை, வேலைக்கு முன்னுரிமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இந்த பட்ஜெட் செஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் உங்களுக்கு நம்ம என்னென்ன, ஏன்னா இப்போ உங்களுக்கு எவ்வளோ முதலீடுகள் வந்திருக்குன்னு நீங்களே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் 6,64,000 கோடி கிட்ட நம்முடைய குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டில் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம அதெல்லாம் இப்போ நம்ம அதற்கான வேலையை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் TRB ராஜா அவர்களும் அந்த எந்தெந்த பகுதி அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது அந்த இடம் பார்க்கின்ற அந்த பணிகள்லாம் வேக வேகமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இப்பொழுதும் கூடுதலாக இப்போ ஸ்பெயினுக்கும் போயிருக்கிறாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா 2 கம்பெனிகள் வந்து மிகப்பெரிய ஒரு முதலீடை கொண்டு வந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் ரெடியாகி வரும்பொழுது கண்டிப்பாக அதற்கு ஏற்றாற் போன்ற வேலை வாய்ப்புகள் எல்லா தரப்பிலும் அது கண்டிப்பாக கொடுக்கப்படும்.
ஆனா ஜல்லிக்கட்டை பொறுத்தவரைக்கும் கிராமப்புறங்களை அது ஒரு விளையாட்டா தான் பாக்குறாங்க. அந்த சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஒரு அரசு வேலை வழங்கணும் அப்படின்னு தொடர்ச்சியா கோரிக்கை வைக்கிறாங்க. அதை பரிசீலனை பண்றீங்களா?
அது வந்து ஸ்போர்ட்ஸ் உள்ளுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து ஒன்றா ஸ்போர்ட்ஸ் உள்ளுக்கு வரும்பொழுது தான் நீங்கள் சொல்கிற மாதிரி அதற்கான ரிசர்வேஷன்ஸ் அதற்கான இதெல்லாம் இருக்குது. அது கண்டிப்பாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களிடம் சரி, நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் அதற்கான கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. அது அவர்கள் கண்டிப்பாக நல்ல முடிவு எடுப்பார்கள். Thank you.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.